ஏன் உதடுகள் கருப்பாகின்றன? சூரிய ஒளி, யூவி கதிர்கள் காரணமாக மெலானின் அதிகரிப்பு. தூக்கு குறைவு அல்லது நீர் குறைவு, புகைப்பிடித்தல், அதிக காபி. சில லிப்ஸ்டிக், டூத்பேஸ்ட் அல்லது புதுமையான ரசாயனங்களை பயன்படுத்தும் தவறான பழக்கம். உதடு கடுதல் அல்லது சுரிக்கல் போன்ற பழக்கங்கள். இயற்கை முறைகள் செய்ய வேண்டியவை. ஒன்று. எலுமிச்சை சர்க்கரை ஸ்கிரப். எலுமிச்சை சாறு ஒரு சிறிது சர்க்கரை. ஒன்றிரண்டு முறை வாரத்திற்கு மெதுவாக ஸ்கிரப் செய்யவும். இறந்த உடல் செல்களை நீக்கி உதடுகளை பிரகாசமானது செய்கிறது. இரண்டு. தேன் மற்றும் தேவயத்தை சேர்த்து ஸ்கிரப். தேன், சர்க்கரை அல்லது தயிர். ஈரப்பதம் சேர்த்து நீளமாய் உதடுகள் மென்மையாகவும் உறைந்த உயர்வையும் தரும். மூன்று. பீட்ரூட் தேன் கொத்துமல்லி நெய். பீட்ரூட் ஜூஸ் தேன் அல்லது தண்ணீர். ரஜினி நிறம் சேர்க்கும் மற்றும் மெலானின் உற்பத்தியை கட்டுப்படுத்த உதவும்.